வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வீடியோவில் 2025 மைனஸ் இல் YouTube Shorts எப்படி வைரல் ஆகுது, அல்கோரிதம் எப்படி வேலை செய்றது என்று பேசப் போறோம். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க, அப்பதான் உங்க ஷார்ட்ஸ் மேக்சிமம் ரீச் அடையும். Why shorts are important in 2025. YouTube Shorts 2025 மைனஸ்க்கு பெரிய வாய்ப்பு. ல வியூஸ் வேகமாக வரும். Subscriber growth easy. YouTube algorithm Reels, TikTok I push பண்ணுது. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு growth booster. Algorithm secret, how shorts go viral. Shorts viral ஆகஸ்ட் காரணம் என்னன்னா, 1, வாட்ச் டைம். முதல் 2 வினாடி கேட்சி இருந்தா வீடியோ ஃபுல்லே வாட்ச் பண்ணுவாங்க. 2, CTR, click through rate. சொகுஸ்மெலி thumbnail டைட்டில்னா அதிக வியூஸ் வரும். 3, என்கேஜ்மெண்ட், லைக், காமெண்ட், ஷேர் அதிகம்னா அல்கோரிதம் ஐ புஷ் பண்ணும். 4, fresh content, trending sound, topics use பண்ணுங்க. 5, ரிட்டென்ஷன் கிராஃப். பீப்பிள் 80க்கும் மேலா வீடியோ ஃபுல் வாட்ச் பண்ணினா அது viral. Step by step create viral shorts. 1. Pick trending topic. Google Trends, YouTube trending page use பண்ணுங்க. தமிழுக்கு கரண்ட் ஹாட் டாபிக்ஸ் சூஸ் பண்ணுங்க. 2. Scripted short. 15 to 30 seconds powerful script. First 2 seconds attention grab. 3. Shoot, edit. CapCut, KineMaster, Canva use பண்ணுங்க. Vertical 9 மணி 16 நிமிடம் ஃபார்மேட் யூஸ் பண்ணணும். 4. Thumbnail. Bright, bold text. Sharp emotional face use பண்ணுங்க. 5. SEO title tags. Shorts, trending Tamil மாதிரி டேக்ஸ் யூஸ் பண்ணுங்க. 2025 Shorts growth hacks. Post timing, தமிழுக்கு 6 PM, 9 PM best time. Daily upload ல growth continuous தான் வரும். Hashtags, shorts Tamil, shorts trending. Sound, trending songs sounds use பண்ணுங்க. கம்யூனிட்டி போஸ்ட்ஸ், வீடியோ ப்ரொமோட் பண்ண கம்யூனிட்டி டேப் யூஸ் பண்ணுங்க. மானிட்டைசேஷன் ஐடியா. ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு எப்படி சம்பாதிப்பது? YouTube Partner Program, watch hours, shorts views. Affiliate marketing, product link add பண்ணுங்க.
பிராண்ட் டீல்ஸ், கம்பெனிஸ்க்கு ஆட்ஸ் பண்ண பணம் தரும். மெர்ச்சன்டைசிங், உங்க சேனல் பிராண்டிங். 2025 மைனஸ் இல் யூடியூப் ஷார்ட்ஸ் வைரல் பண்ணுறது கடினம் இல்லை. ஸ்மார்ட் டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே growth வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் பவர்ஃபுல் ட்ரிக்ஸ் பார்க்கலாம். நன்றி.